ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். தியான பகுதி ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினாறு வரை. தியான தலைப்பு திருப்பணியில் தீமோத்தேயுவின் அர்ப்பணிப்பு. தீமோத்தேயு ஒரு வாலிபன். தான் வாழ்ந்த சமூகத்தினர் மத்தியில் நற்சான்று பெற்றவராக திகழ்ந்தார் என திருத்தூதுவர் பணி பதினாறு ரெண்டில் காண்கிறோம். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் விசுவாச அடிப்படையில் என் உண்மையான மகன் என்கிறார் பவுல். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் வெளிவேடமற்ற உன் நம்பிக்கையை நினைத்து பார்க்கிறேன். பவுல் தன் திருப்பணியில் தீமோத்தேயுவை இணைத்து கொள்வதற்கு அவரில் காணப்பட்ட விசுவாசம், உண்மைத்தன்மை, நற்சான்று பவுலை கவர்ந்தது. இவை அவரின் பாட்டியின் வாழ்வில் இருந்தும் தாயின் வழிநடத்தலில் இருந்தும் வந்தது என்கிறார் பவுல். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் இறைப்பற்று பெரும் ஆதாயம் தருவது, ஆனால் மன நிறைவுள்ளவருக்குத்தான் அது ஆதாயம் என்கிறார். திருப்தியை குறித்து இப்பகுதியில் பேசுகிறார். நம் விசுவாச வாழ்வில் நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணி இவற்றில் ஏற்படுகிற திருப்தியின் அடிப்படையில் தான் நம் செயற்பாடுகள் கடவுள் பார்வையில் ஏற்புடையவையாகும். எனவே விசுவாச வாழ்வில் போராடு என தீமோத்தேயுவை பவுல் அழைக்கிறார். ஆறாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டாம் வசனம். தீமோத்தேயுவின் வாழ்வில் நற்பண்புகள், சாட்சிய வாழ்வு, இறைப்பற்று அவரின் தாய் மற்றும் பாட்டியின் அர்ப்பணிப்பான வாழ்வின் மூலம் அவருக்குள் வந்தது. அத்தோடு பவுல் அப்போஸ்தலனுடைய வழிநடத்தல்களும் ஆலோசனைகளும் அவருக்கு உதவி செய்தது. இவை ஒரு உடன் உழைப்பாளராகவும் திருமடல்களை எழுதுவதில் பவுலுக்கு உதவுபவராகவும் திருச்சபையில் தலைவராகவும் அர்ப்பணிப்பதற்கு காரணமாய் இருந்தது. இன்று எம் பார்வையில் அநேக பிள்ளைகள், வாலிபர்களை நாம் காண்கிறோம். அவர்களை நட்பிரஜைகளாகவும் சமூகத்துக்கு ஏற்றவர்களாகவும் இறை பற்றுள்ளவர்களாகவும் உருவாக்கும் பொறுப்பு எமக்கு முன் இருக்கிறது. சாட்சிய வாழ்வு எதிர்கால சமூகத்திற்கு முன்னுதாரணமாக அமைய எம்மை நாம் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். இவ்வாறான வாழ்வின் மூலமாய் எதிர்காலத்திலே சிறந்த சமூகத்தை உருவாக்குவோம். ஆண்டவர் எம்மோடு கூட இருந்து எம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.